இப்போ நான் சின்ன பிள்ளையில இருந்தால் நான் டிஎம் சௌந்தரராஜன் பா- பாட்டுகளை வந்து ரொம்ப விரும்பி கேட்டுருக்கோம் நாங்கள். ஆரம்பத்தில் வந்து சிவாஜி பாட்டு, எம்ஜிஆர் பாட்டு, இதுக்கெல்லாம் ரொம்ப உயிர் மூச்சாக அவர் வந்து எல்லா வகையிலும் பாட்டு படித்து திறமையாக படிச்சிருக்காரு. ரொம்ப குரல் வளம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உச்சரிப்புகள், சொற்கள் வந்து எல்லாமே எல்லா சொற்களும் உச்சரிப்போட போயிருக்கா. எல்லா எல்லாருமே கேட்குற பாமர மக்கள்லேருந்து எல்லாருமே கேட்குற அளவில் அவருடைய பாட்டுகள் ஒலிச்சிக்கிட்டே இருக்கும் எந்த இடத்துலையுமே. அதனால சின்ன சாதாரணமான படிக்காதவங்க கூட அந்த பாட்டை கேட்டு மனப்பாடம் பண்ணக்கூடிய ஒரு இதை கொண்டு வந்து அவர் இந்த மாதிரி செயல்பட்டிருக்காரு. அதனால் வந்து எல்லா இடத்துலையுமே அவருடைய பேர் எங்கேயுமே ஒலிக்கும். தமிழ்நாடுல உலகம் பூரா அவருடைய பாட்டுகள் வந்து எல்லா இடத்துலையுமே பேர் வாங்கியிருக்கு. அதனால் அவருடைய பாடல் வந்து எங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும்.
தாயே மகமாயி.
ஐயா டி எம் சவுந்தரராஜ ஐயா பாடின பாட்டு ரொம்ப பிடிக்கும். எப்போதும் நாங்கள் தனிமையில் விரும்பி கேட்போம். டிஎம் ஐயா பாட்டு எது பிடிச்சிருக்குன்னா கருத்தான பாடல்களாக இருக்கும். ஐயா எம்ஜிஆர் ஐயாவுக்கும் பாடியிருக்காங்க, சிவாஜி ஐயாவுக்கும் பாடியிருக்காங்க. அந்த பா கருத்துள்ள பாட்டு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நாங்கள் விரும்பி கேட்போம்.
என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அஞ்சா
நான் என்ன எனக்கு வந்து டி சவுந்தரராஜன் பாட்டுன்னா ரொம்ப அழகாக பிடிக்கும். எந்நேரம் பார்த்தாலும் அந்த பாட்டு படிச்சுக்கிட்டே இருக்கும். செல்ஃபோனு எந்நேரமும் பாட்டு பதிஞ்சு படிச்சுட்டே இருக்கும். ஒரு அந்த செல்லை ம செல்லில் மொபைலில் வந்து எண்ணூறு பாட்டு வச்சுருக்கேன். அது எந்நேரமும் கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
டி எம் சவுந்தரராசன் பாடல் வந்து ரொம்ப இனிமையாக நல்லா கேட்கும். அவர் வந்து பல ப பல படங்களுக்கு அவர் பாட்டு படித்து கொண்டு இருக்கிறார். இன்னும் இனிமையாக பாட்டு நல்லா அழகாக இருக்கும். சில வந்து நம்ம பாட்டை கேட்கும்போது உள்ளம் உருகும், மனம் நல்லா கவர்ந்து இருக்கும். அது சிவாஜி கணேசன், எம்ஜி ராமச்சந்திரன், பழைய நடிகர் முத்துராமன், பழைய நடிகர்கள் எல்லாம் சேர்ந்து அனைத்து இந்த இந்த பாடல் கேட்க ரொம்ப இனிமையாக நல்லா நன்றாக இருக்கும்.